எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோல சென்ட்ரல் மினிஸ்டர்ஸ் பார்க்க போறோம். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ பதினெட்டாவது மக்களவை தேர்தல் நடந்து முடிஞ்சு அதுல தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்று இப்போ ஆட்சி அமைக்கிறாங்க. ஸோ அதன்படி இப்போ பிரதமர் வந்து நரேந்திர மோடி அவர்கள் பொறுப்பேற்றிருக்காங்க. அதை அடுத்து மினிஸ்டர் எழுபத்தி ஒரு பேர் அமைச்சர்கள் வந்து பொறுப்பேற்றிருக்காங்க. ஸோ அதுல கேபினெட் மினிஸ்டர் வந்து முப்பது பேர் வந்து பொறுப்பேற்றிருக்காங்க. ஸோ அந்த கேபினெட் மினிஸ்டர்ஸ் லிஸ்ட் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தற்போது பிரதம மந்திரியாக பொறுப்பேற்றவர் யார்? Answer option A, Narendra Modi. So இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பாத்தீங்கன்னா இப்போ தொடர்ந்து மூன்றாவது முறையாக இந்திய பிரதமராக பொறுப்பேற்றிருக்காரு. ஃபர்ஸ்ட் வந்து ரெண்டாயிரத்தி பதினான்குல பொறுப்பேற்றாரு, அடுத்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பொறுப்பேற்றாரு, அதுக்கு அடுத்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பொறுப்பேற்றிருக்காரு. ஸோ இதன்படி தொடர்ந்து மூன்று முறை பிரதமராக பாத்தீங்கன்னா ஏற்கனவே ஜவஹர்லால் நேரு அவர்கள் வந்து பொறுப்பேற்றிருந்தாங்க. ஸோ அதை அடுத்து இப்போ மூன்றாவது முறையாக பிரதமர் மோடி அவர்கள் பொறுப்பேற்று ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய சாதனையை வந்து நரேந்திர மோடி அவர்கள் சமன் செஞ்சிருக்காரு. ஸோ பாத்தீங்கன்னா இப்போ பிரதமர் மோடி அவர்கள் பொறுப்பேற்றிருக்காங்க. அவங்களோட தொடர்ந்து பாத்தீங்கன்னா எழுபத்தி ஓரு அமைச்சர்களும் பொறுப்பேற்றிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு பாத்தீங்கன்னா பிரதமர் மோடி உட்பட எழுபத்தி ஓரு அமைச்சர்களுக்கு பாத்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் தான் பதவி பிரமாணம் செய்து வச்சிருக்காங்க. பதவி பிரமாணம் செய்து வச்சதுல எழுபத்தி ஓரு அமைச்சர்கள் சொன்னோம் இல்லையா, அதுல வந்து முப்பது பேர் வந்து கேபினெட் அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டிருக்காங்க, பொறுப்பேற்றிருக்காங்க. அடுத்த ஐந்து பேர் பாத்தீங்கன்னா தனி பொறுப்போடு இணையமைச்சர்கள் பொறுப்பேற்றிருக்காங்க. அடுத்த முப்பத்தி ஆறு இணையமைச்சர்கள் பொறுப்பேற்றிருக்காங்க. ஸோ மொத்தமா எழுபத்தி ஓரு அமைச்சர்கள். ஸோ பிரதமரோட சேர்த்து மொத்தமா எழுபத்தி ரெண்டு பேர் வந்து அமைச்சரவையில இப்ப பொறுப்பேற்றிருக்காங்க. பிரதமர் ஒருத்தவங்க பிளஸ் எழுபத்தி ஓரு அமைச்சர்கள், மொத்தமா எழுபத்தி ரெண்டு பேர் வந்து பொறுப்பேற்றிருக்காங்க. ஸோ எழுபத்தி ரெண்டு பேர் தான் இருக்காங்க. ஆனா ஆக்சுவலா மத்திய அமைச்சர்கள் எத்தனை பேர் வரைக்கும் இருக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா எண்பத்தி ஒரு பேர் வரைக்கும் இருக்கலாம். அதாவது இப்போ தொண்ணூத்தி ஓராவது அரசமைப்பு திருத்த சட்டத்தின்படி பாத்தீங்கன்னா அமைச்சரவையில பாத்தீங்கன்னா எண்பத்தி ஒரு பேர், அதாவது பாத்தீங்கன்னா மொத்த உறுப்பினர்கள் வந்து ஐநூத்தி நாற்பத்தி மூன்று பேர் இருப்பாங்க இல்லையா, அந்த மொத்த ஐநூத்தி நாற்பத்தி மூன்று பேர்ல பதினைந்து சதவீதத்துக்கு மேல வந்து மத்திய அமைச்சர்களோட எண்ணிக்கை இருக்கக்கூடாது. பதினைந்து சதவீதத்துக்குள்ளதான் இருக்கணும். அதாவது எண்ணிக்கையில பார்த்தோம்னா எண்பத்தி ஓரு அமைச்சர்கள் வந்து இருக்கலாம். ஆனா இப்போ எழுபத்தி ரெண்டு பேர் தான் இருக்காங்க. இன்னும் பாத்தீங்கன்னா மீதம் உள்ளவங்க பொறுப்பேற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிக்கப்படுது. சோ பிரதமர் மோடி அவர்கள் பொறுப்பேற்றிருக்காங்க இல்லையா, பிரதமர் மோடி அவர்களுக்கு என்னென்ன துறைகள் வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னா மத்திய பணியாளர் துறை வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து பொதுமக்கள் குறை தீர்ப்பு மற்றும் ஓய்வூதியங்கள், அணுசக்தி துறை, விண்வெளித்துறை, அடுத்து அனைத்து முக்கியமான கொள்கை விவகாரங்கள் மற்றும் மத்திய அமைச்சர் வேற எந்த அமைச்சர்களுக்கும் ஒதுக்கப்படாத துறைகள் வந்து பிரதமர் மோடி அவர்கள் வந்து அதுக்கான பொறுப்பை வந்து வகுப்பாரு. அடுத்த அமைச்சர்கள் குழு பத்தி ஒரு ரெண்டு சட்டப்பிரிவு பார்க்கலாம். அமைச்சர்கள் குழு பத்தி சொல்லக்கூடிய இரண்டு சட்டப்பிரிவு என்னென்னா பிரிவு எழுபத்தி நான்கு மற்றும் பிரிவு எழுபத்தி ஐந்து.
இதுல சட்டப்பிரிவு எழுபத்தி நான்காவது பிரிவு பாத்தீங்கன்னா இந்திய பிரதமரோட தலைமையில தான் அமைச்சர்கள் குழு செயல்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. அடுத்த சட்டப்பிரிவு எழுபத்தி ஐந்து அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா குடியரசுத் தலைவருக்கு குடியரசுத் தலைவருக்கு உதவுறது, ஆலோசனை வழங்கக்கூடிய பணிகளை வந்து இந்த அமைச்சரவை குழு வந்து மேற்கொள்ளும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிக்கப்படுது. அமைச்சர்கள் குழுவுடைய அதிகாரங்கள் என்னென்ன, அவங்க என்னென்ன வேலைகள் பார்ப்பாங்க அப்படின்னு பார்க்கும்போது கொள்கைகளை உருவாக்குவாங்க. அடுத்து பொது ஒழுங்கு நிர்வகிக்கிறது, பராமரிக்கிறது, ஜனாதிபதிக்கு உதவுறது, அவங்களுக்கு ஆலோசனை வழங்குவது, அடுத்து மத்திய அரசு இயற்றக்கூடிய சட்டங்கள் முடிவுகளை நிறைவேற்றுதல், இதெல்லாம் வந்து அமைச்சர்கள் குழுவுடைய அதிகாரங்கள். அடுத்து இரண்டாவது கேள்வி, மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றவர் யார்? ஆன்சர் ராஜ்நாத் சிங். சோ ஏற்கனவே ராஜ்நாத் சிங் அவர்கள் தான் பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருந்தாரு. சோ மறுபடியும் அவர் தான் பாதுகாப்புத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றிருக்காரு. சோ சில அமைச்சர்கள் பாத்தீங்கன்னா ஏற்கனவே என்ன பொறுப்புல இருந்தாங்களோ அதே தான் வந்து ரிப்பீட் பண்றாங்க, கண்டினியூ பண்றாங்க இந்த தடவையும். மூன்றாவது கேள்வி, மத்திய உள்துறை அமைச்சராக பொறுப்பேற்றவர் யார்? Answer option B Amit Shah. So Amit Shah பாத்தீங்கன்னா ஏற்கனவே வந்து மத்திய உள்துறை அமைச்சர் மற்றும் கூட்டுறவுத்துறை அமைச்சராக இருந்தாரு. மறுபடியும் அதை தான் வந்து கண்டினியூ பண்றாரு. ஸோ ஏற்கனவே இந்த பொறுப்புகளை கண்டினியூ பண்ணக்கூடிய ஒரு சில அமைச்சர்கள் இதுல பார்க்கலாம். அமித்ஷா அவர்கள் வந்து உள்துறை அமைச்சர் மற்றும் கூட்டுறவுத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றிருக்காரு. நெக்ஸ்ட் நிதின் கட்கரி. நிதின் கட்கரி அவர்கள் பாத்தீங்கன்னா சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றிருக்காரு. நிர்மலா சீதாராமன் அவர்கள் பாத்தீங்கன்னா ஏற்கனவே இந்த மாதிரி நிதி அமைச்சராக பொறுப்பேற்றிருக்காங்க, பெருநிறுவன விவகாரங்கள் துறை அமைச்சராக பொறுப்பேற்றிருக்காங்க. நெக்ஸ்ட் ஜெய்சங்கர். ஜெய்சங்கர் அவர்கள் பாத்தீங்கன்னா மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றிருக்காரு. அடுத்து பியூஷ் கோயல் அவர்கள் பாத்தீங்கன்னா வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சராக பொறுப்பேற்றிருக்காரு. தர்மேந்திர பிரதான் அவர்கள் பாத்தீங்கன்னா கல்வி அமைச்சராக பொறுப்பேற்றிருக்காரு. அடுத்து நான்காவது கேள்வி, மத்திய சுகாதார மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றவர் யார்? Answer option C Jagat Prakash Nadda. Jagat Prakash Nadda என்பவர் தான் இப்போ மத்திய சுகாதார மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றிருக்காரு. சோ இந்த ஸ்ரீ ஜெகத் பிரகாஷ் நத்தா என்பவர் பாத்தீங்கன்னா சுகாதாரம் குடும்ப நலத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றிருக்காரு. மேலும் ரசாயனங்கள் மற்றும் உரங்கள் அமைச்சராகவும் பொறுப்பேற்றிருக்காரு. நெக்ஸ்ட் ஐந்தாவது கேள்வி, சிவராஜ் சிங் சௌகான் எந்த துறைக்கான அமைச்சராக பொறுப்பேற்றுள்ளார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ விவசாயம் மற்றும் விவசாயிகள் நல அமைச்சராக பொறுப்பேற்றிருக்காரு. சிவராஜ் சிங் சௌகான் அவர்கள் வந்து மத்திய பிரதேச மாநிலத்துடைய முன்னாள் முதலமைச்சர் நம்ம பார்த்திருப்போம். சோ இவர் பாத்தீங்கன்னா இப்போ விவசாயம் மற்றும் விவசாயிகள் நலனுக்கான அமைச்சராக பொறுப்பேற்றிருக்காரு. சோ விவசாயம் மற்றும் விவசாயிகள் நல அமைச்சர், அதோடு சேர்த்து ஊரக வளர்ச்சிக்கான அமைச்சராகவும் பொறுப்பேற்றிருக்காரு. நெக்ஸ்ட் ஆறாவது கேள்வி, மனோகர் லால் கட்டார் எந்த துறைக்கான அமைச்சராக பொறுப்பேற்றுள்ளார்? ஆன்சர் ஆப்ஷன் சி வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகார அமைச்சர் மற்றும் மின்துறை அமைச்சராக பொறுப்பேற்றிருக்காரு. சோ மனோகர் லால் கட்டார் வந்து ஹரியானா மாநிலத்துடைய முன்னாள் முதலமைச்சர்னு பார்த்திருப்போம். சோ அவர் பாத்தீங்கன்னா இப்போ வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகார அமைச்சர் மற்றும் மின்துறை அமைச்சராக பொறுப்பேற்றிருக்காரு.
ஸோ இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா மனோகர், இப்போ வீடு வாங்கணும்னா அதுக்கு வந்து மன தேவை இல்லையா, வீடு கட்டணும்னா அதுக்கு மன தேவை இல்லையா? ஸோ அந்த மாதிரி நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம், வீடு மனை அப்படின்னு. மனோகர் லால் கட்டார் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வசதி விவகார அமைச்சர். அடுத்து ஏழாவது கேள்வி, கனரக தொழில்துறை அமைச்சராக பொறுப்பேற்றவர் யார்? Answer option A S T Kumaraswamy. S T Kumaraswamy அவர்கள் தான் இப்போ கனரக தொழில்துறை அமைச்சராக பொறுப்பேற்றிருக்காரு. ஸோ இவர் பாத்தீங்கன்னா கனரக தொழில்துறை மற்றும் எஃகு அமைச்சராக பொறுப்பேற்றிருக்காரு எஸ் டி குமாரசாமி அவர்கள். அடுத்து எட்டாவது கேள்வி, குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில்துறை அமைச்சராக பொறுப்பேற்றவர் யார்? ஆன்சர் ஜிதன் ராம் மஞ்சி. ஜிதன் ராம் மஞ்சி என்பவர் பாத்தீங்கன்னா இப்போ குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில்துறை அமைச்சராக பொறுப்பேற்றிருக்காரு. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, பஞ்சாயத்து ராஜ் அமைச்சராக பொறுப்பேற்றவர் யார்? Answer option D Rajiv Ranjan Singh. Rajiv Ranjan Singh. So Panchayat Raj, so இதுல ராஜ் இருக்கு, பேர்லயும் ராஜ் இருக்கு, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். பஞ்சாயத்து ராஜ் அமைச்சராக ராஜீவ் ரஞ்சன் சிங் என்பவர் பொறுப்பேற்றிருக்காரு. சோ இவர் பாத்தீங்கன்னா லாலன் சிங் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாரு. லாலன் சிங் என்கிற ஸ்ரீ ராஜீவ் ரஞ்சன் சிங் என்பவர் பாத்தீங்கன்னா இப்போ பஞ்சாயத்து ராஜ் அமை அமைச்சராக பொறுப்பேற்றிருக்காரு. மீன் பிடித்தல், கால்நடை பராமரிப்பு, பால்வளத்துறை அமைச்சராகவும் இவர் பொறுப்பேற்றிருக்காரு. நெக்ஸ்ட் பத்தாவது கேள்வி, துறைமுகங்கள், கப்பல் போக்குவரத்து மற்றும் நீர்வழிகள் அமைச்சராக பொறுப்பேற்றவர் யார்? Answer option A Sarbananda Sonowal. Sarbananda Sonowal என்பவர் தான் இப்போ துறைமுகங்கள், கப்பல் போக்குவரத்து மற்றும் நீர்வழித்துறை அமைச்சராக பொறுப்பேற்றிருக்காரு. பதினோராவது கேள்வி, சமூக நீதி மற்றும் அதிகாரம் அளித்தல் அமைச்சராக பொறுப்பேற்றவர் யார்? ஆன்சர் வீரேந்திர குமார். சோ பாத்தீங்கன்னா இப்ப வீரேந்திர குமார் அவர்கள் தான் சமூக நீதி மற்றும் அதிகாரம் அளித்தல் அமைச்சராக பொறுப்பேற்றிருக்காரு. இதை நம்ம கொஞ்சம் ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். எப்படின்னா இப்போ சமூக நீதி இருக்கு இல்லையா, இப்போ நம்ம நீதியை காப்பாற்றணும் அப்படின்னா நம்ம வீரமா இருக்கணும், வீரமா செயல்படணும். ஸோ அப்ப ஆன்சர் வந்து வீரேந்திர குமார். இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் ஈஸியா வச்சுக்கலாம் ஞாபகம். அடுத்து பன்னிரெண்டாவது கேள்வி, சிவில் விமான போக்குவரத்து அமைச்சராக பொறுப்பேற்றவர் யார்? Answer option B Kinjarapu Rammohan Naidu Naidu Kinjarapu Rammohan Naidu அவர்கள் தான் இப்போ சிவில் விமான போக்குவரத்து அமைச்சராக பொறுப்பேற்றிருக்காரு. அடுத்து பதிமூன்றாவது கேள்வி, புதிய மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி அமைச்சராக பொறுப்பேற்றவர் யார்? Answer option C Pralhad Joshi. Pralhad Joshi. So இதை எப்படி ஆச்சுன்னா இப்போ புதிய மற்றும் புதுப்பிக்கத்தக்க தானே சொல்லியிருக்காங்க. அதாவது இப்போ புதுசா நம்ம ஏதாவது ஸ்டார்ட் பண்றோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், பிரகாசமா வந்து அதை தொடங்குவோம். ஸோ அந்த மாதிரி அவன் சொல்லலாம் பிரகலாத் ஜோஷி. புதிய மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி அமைச்சராக பிரகலாத் ஜோஷி அவர்கள் வந்து பொறுப்பேற்றிருக்காரு. ஸோ இந்த பிரகலாத் ஜோஷி அவர்கள் பாத்தீங்கன்னா நுகர்வோர் விவகாரங்கள் அப்புறம் உணவு மற்றும் பொது விநியோக அமைச்சராக பொறுப்பேற்றிருக்காரு. அடுத்து புதிய மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி அமைச்சராக பொறுப்பேற்றிருக்காரு.
நெக்ஸ்ட் பதினான்காவது கேள்வி, மத்திய பழங்குடியினர் நலத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றவர் யார்? ஆன்சர் ஜூவல் ஓரம். ஜூவல் ஓரம் தான் இப்போ மத்திய பழங்குடியினர் நலத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றிருக்காரு. ஸோ இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ ட்ரைப்ஸ் அதாவது பழங்குடியினர் பாத்தீங்கன்னா அதிகமா வந்து இந்த மாதிரி அணிகலன்கள் போட்டிருப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்திருப்போம். அதாவது ஜுவல்ஸ் போட்டிருப்பாங்க. ஸோ அப்போ பழங்குடியினர் ஜூவல் ஓரம், ஜுவல்ஸ் அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம், ஜூவல் ஓரம். நெக்ஸ்ட் பதினைந்தாவது கேள்வி, ஜவுளித்துறை அமைச்சராக பொறுப்பேற்றவர் யார்? Answer option A Giriraj Singh அவர்கள். ஸோ இப்போ பாத்தீங்கன்னா ஜவுளித்துறை அமைச்சராக கிரிராஜ் சிங் அவர்கள் வந்து பொறுப்பேற்றிருக்காரு. ஸோ பாத்தீங்கன்னா அதுல ராஜா ராஜாவே வந்து நிறைய வந்து ஜவுளி பொருட்கள்லாம் வந்து போட்டிருப்பாரு. அதாவது நிறைய பட்டு ஆடைகள் அணிஞ்சிருப்பாரு, அந்த மாதிரி போட்டிருப்பாரு. இல்லைன்னா நீங்க இந்த மாதிரி கூட யோசிச்சுக்கலாம். இப்போ கிரிவலம் போறாங்கன்னா அங்கே பெண்கள்லாம் பாத்தீங்கன்னா நிறைய பட்டு புடவைகள், டெக்ஸ்டைல்ஸ், அதாவது ஜவுளித்துறையில போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு தான் அவங்க போவாங்க. அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். ஜவுளித்துறை அமைச்சராக கிரிராஜ் சிங் அவர்கள் வந்து பொறுப்பேற்றிருக்காரு. அடுத்து பதினாறாவது கேள்வி, மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றவர் யார்? ஆன்சர் அஸ்வினி வைஷ்ணவ். சோ பாத்தீங்கன்னா இப்போ சமீபத்துல அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் தான் மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றிருக்காரு. அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் பாத்தீங்கன்னா ரயில்வே அமைச்சராக, தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சராக மற்றும் மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றிருக்காரு. பதினேழாவது கேள்வி, தகவல் தொடர்பு அமைச்சராக பொறுப்பேற்றவர் யார்? Answer option A Jyotiraditya Scindia. Jyotiraditya Scindia அவர்கள் தான் இப்போ தகவல் தொடர்பு அமைச்சராக பொறுப்பேற்றிருக்காரு. சோ தகவல் தொடர்பு அமைச்சர் மற்றும் வடகிழக்கு பிராந்திய வளர்ச்சி அமைச்சராக ஜோதிராதித்ய சிந்தியா அவர்கள் வந்து பொறுப்பேற்றிருக்காரு. நெக்ஸ்ட் பதினெட்டாவது கேள்வி, சுற்றுச்சூழல் வனம் மற்றும் பருவநிலை மாற்ற அமைச்சராக பொறுப்பேற்றவர் யார்? ஆன்சர் பூபேந்தர் யாதவ். சோ பூபேந்தர் யாதவ் அவர்கள் தான் இப்போ சுற்றுச்சூழல் வனம் மற்றும் பருவநிலை மாற்ற அமைச்சராக பொறுப்பேற்றிருக்காரு. அடுத்ததா பத்தொன்பதாவது கேள்வி, கலாச்சார மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றவர் யார்? Answer option A Gajendra Singh Shekhawat அவர்கள். கஜேந்திர சிங் செகாவத் அவர்கள் தான் இப்போ கலாச்சாரம் மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றிருக்காரு. சோ கஜேந்திரம் அப்படின்னா நமக்கு யானை ஞாபகம் வரும், சரிங்களா? இப்போ யானைங்கிறது வந்து கலாச்சாரம், நம்ம வந்து சுற்றுலா போறோம்னா யானைகளை அங்கே பார்ப்போம். ஸோ அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். கஜேந்திர சிங் செகாவத் அவர்கள் வந்து கலாச்சாரம் மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றிருக்காரு. நெக்ஸ்ட் இருபதாவது கேள்வி, பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சராக பொறுப்பேற்றவர் யார்? ஆன்சர் அன்னபூர்ணா தேவி. அன்னபூர்ணா தேவி அவர்கள் தான் இப்போ பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சராக பொறுப்பேற்றிருக்காங்க. சோ மொத்தமா முப்பது கேபினெட் அமைச்சர் பார்த்தோம் இல்லையா, அதுல ரெண்டே ரெண்டு தான் பெண் அமைச்சர்கள், பெண் கேபினெட் அமைச்சர்கள். அதுல ஒருத்தவங்க நிர்மலா சீதாராமன் அவர்கள், அவங்க வந்து நிதித்துறைக்கான அமைச்சர். அப்போ பெண்களுக்கான பெண்கள் துறைக்கான அமைச்சர், பெண்களையும் குழந்தைகளையும் பாத்துக்கிறதுக்கு இன்னொரு பெண் அமைச்சர் நியமிக்கப்பட்டிருக்காங்க. சோ அப்படி நியமிக்கப்பட்டவங்க தான் அன்னபூர்ணா தேவி அவர்கள். சோ சிம்பிளா ரெண்டு அமைச்சர்கள், ஒருத்தவங்க வந்து நிதி அமைச்சர்னா இன்னொருத்தவங்க வந்து பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான அமைச்சர் அப்படின்னு.
அடுத்து இருபத்தி ஓராவது கேள்வி, பாராளுமன்ற விவகார அமைச்சர் மற்றும் சிறுபான்மையினர் விவகார அமைச்சராக பொறுப்பேற்றவர் யார்? ஆன்சர் கிரண் ரிஜிஜு. கிரண் ரிஜிஜு அவர்கள் பாத்தீங்கன்னா இப்போ பாராளுமன்ற விவகார அமைச்சர் மற்றும் சிறுபான்மையினர் விவகார அமைச்சராக பொறுப்பேற்றிருக்காரு. அடுத்ததா இருபத்தி இரண்டாவது கேள்வி, பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு அமைச்சராக பொறுப்பேற்றவர் யார்? ஆன்சர் ஹர்தீப் சிங் பூரி. ஹர்தீப் சிங் பூரி அவர்கள் பாத்தீங்கன்னா இப்போ பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு அமைச்சராக பொறுப்பேற்றிருக்காரு. அடுத்து மன்சுக் மாண்டவியா அவர்கள் பாத்தீங்கன்னா தொழிலாளர் மற்றும் வேலை வாய்ப்பு அமைச்சர், அப்புறம் இளைஞர் விவகார அமைச்சர், விளையாட்டு அமைச்சராக பொறுப்பேற்றிருக்காரு. நெக்ஸ்ட் ஜி கிஷன் ரெட்டி அவர்கள் பாத்தீங்கன்னா நிலக்கரி அமைச்சராக பொறுப்பேற்றிருக்காரு மற்றும் சுரங்கத்துறை அமைச்சராகவும் பொறுப்பேற்றிருக்காரு. சிராக் பாஸ்வான் என்பவர் பாஸ்வான் சிராக் பாஸ்வான் என்பவர் பாத்தீங்கன்னா உணவு பதப்படுத்தும் அமைச்சர் மற்றும் தொழில்துறை அமைச்சராக பொறுப்பேற்றிருக்காரு. உணவு பதப்படுத்தும் தொழில்துறை அமைச்சராக பொறுப்பேற்றிருக்காரு. அடுத்து சி ஆர் பாட்டீல் அவர்கள் பாத்தீங்கன்னா ஜல்சக்தி துறை அமைச்சராக பொறுப்பேற்றிருக்காரு. சி ஆர் பாட்டீல் ஜல்சக்தி துறை அமைச்சர். இப்போ ஜல் ஜல்சக்தினா இப்போ தண்ணி, நீர்னு ஞாபகம் வச்சுக்கலாம். நீரை வந்து நம்ம இதுல பாட்டில்ல தான் அடைக்கலாம். அந்த மாதிரி சி ஆர் பாட்டீல் வந்து ஜல்சக்தி அமைச்சர்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி கேபினெட் மினிஸ்டர்ஸ் வந்து இதோட முடிஞ்சிருச்சு. அடுத்து எல் முருகன் அவர்கள் வந்து இணை அமைச்சராக பொறுப்பேற்றிருக்காரு. இவர் வந்து நம்ம தமிழகத்தை சேர்ந்தவர், தமிழகத்திலிருந்து இடம்பெற்றவர் தான் எல் முருகன் அவர்கள், பாஜக சேர்ந்தவர், இணையமைச்சராக பொறுப்பேற்றிருக்காரு. ஸோ இவர் பாத்தீங்கன்னா செய்தி ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறைக்கான இணை அமைச்சராக பொறுப்பேற்றிருக்காரு. ஸோ இதோட பாத்தீங்கன்னா கேபினெட் மினிஸ்டர்ஸ் வீடியோ வந்து நிறைவடையுது. ஸோ நீங்க மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா அப்கமிங் எக்ஸாம்ல வந்து இந்த மாதிரி இணை அமைச்சர்கள், சாரி கேபினெட் மினிஸ்டர்ஸ் வந்து எந்த துறைக்கான இணை அமைச்சர்கள், அதாவது மத்திய அமைச்சர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம மந்த்லி current affairs நம்ம சேனலில் ப்ரொவைட் பண்றோம். ஸோ ஒன் இயர்னா ஃபோர் ஹண்ட்ரட், ஒன் மந்த்னா ஃபிஃப்டி நைன் ருபி, இந்த மாதிரி ப்ரைஸ் டீட்டெயில் என்னன்னு சொல்லிட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். Upcoming test batch பற்றிய டீட்டெயிலும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா June thirteen நாளைக்கு வந்து குரூப் டூ ஹோல் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது, group two and two A batch. So அதில் ஜாயின் பண்ணுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான டீட்டெயில் கொடுத்துருக்கோம், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.